ஒரு நாள் குருவும் சிஷ்யனும் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தனர். குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியவில்லை என்று குருவிடம் சிஷ்யன் கூறினான். குரு அவனை ஒரு பட்டாம்பூச்சிகள் நிறைந்த தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு விதவிதமான வண்ணத்து பூச்சிகள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. குரு சிஷ்யனிடம், இந்த வண்ணத்து பூச்சிகளில் ஒன்றை பிடித்து கொண்டு வா என்று சிஷ்யனிடம் கூறினார். வண்ணத்து பூச்சிகளை துரத்தி கொண்டு ஓடினான் அந்த சிஷ்யன். ஆனால் ஒன்றை கூட அவனால் பிடிக்கவே முடியவில்லை. பரவாயில்லை பரவாயில்லை, வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை கண்டு ரசிக்கலாம் என்று அவனை தோட்டத்தின் நடுவே அழைத்து வந்தார். இருவரும் அமைதியாக நின்று கொண்டு தோட்டத்தின் அழகை கண்கள் விரிய கண்டு களித்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் பல அவர்களை சுற்றி பறக்கத் தொடங்கின. மேலும் இரு பட்டாம்பூச்சிகள் அவன் கைகளிலேயே வந்து அமர்ந்தன. குரு சிரித்துக்கொண்டே கூறினார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி துரத்துவது அல்ல வாழ்க்கை. வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசிக்கும் போதுதான் மகிழ்ச்சி தானாகவே நம்